பிரதான செய்தி அறிக்கை கேட்கலாம். நேரம் 12:30.
Sooriyan FM செய்திகள் என்றும் முதற் தரத்துடன் அனைத்தையும் அவதானிக்கும் 103.6 103.4 Sooriyan FM நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள் வாசிப்பவர் மனோபிரியா வாமதேவன். செய்தி ஆசிரியர் காயத்ரி சுரேஷ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
அரசியல் தர்க்கமின்றி எதிர்க்கட்சிகள் கருத்துக்களை முன்வைப்பதாக பிரதமர் ஹரிணி தெரிவிக்கின்றார். மாகாண சபை தேர்தலுக்கான சட்ட ஏற்பாடுகள் தொடர்பில் ஆராய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. மாகாண சபை தேர்தல் தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியுடன் நாமல் ராஜபக்ஷ கலந்துரையாடியுள்ளார். தமிழ்நாடு கொந்தளித்தால் தமிழ் மக்களுக்கான தீர்வு கிடைத்து விடாது என தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். ஜப்பானுக்கு பயணங்களை மேற்கொள்ள வேண்டாம் என தமது பிரஜைகளுக்கு சீனா அறிவுறுத்தியுள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
எதிர்க்கட்சியினர் தமது கருத்துக்களை நாடாளுமன்றத்தில் முன்வைக்கும் போது எந்தவித தர்க்க ரீதியான பொருத்தப்பாடுகளும் காணப்படுவதில்லை என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது பிரதமர் இந்த விடயத்தை குறிப்பிட்டார்.
මේ විපක්ෂය අපි ගැන කියන දේ තුල මොකක් හරි පැටර්න් එකක් අල්ලගන්න. අපිට පිළිතුරු කතාවක් කරන්න වුණත් යම් තර්කයක් ඉදිරිපත් වෙන්න එපා. එතකොට ඒ තර්කය මොකද්ද කියලා හොයන්න මං උත්සාහ කරා. මේ කියපු කතාවල මේ ගේන කරුණු පිළිබඳව මොකක් හරි අපිට හොයාගන්න පුළුවන් දේශපාලන ලොජික් එකක් තියනවද කියන එකට මම සෑහෙන්න උත්සාහ කරා. මං ළඟ ඉන්න දෙන්නගෙනුත් විටින් විට අහනවා මේකේ මොකද්ද මේ ආගියුමන්ට් එක කියලා.
பெலவத்தையிலிருந்தே அரசாங்கம் தீர்மானங்களை மேற்கொள்வதாக எதிர்க்கட்சிகள் முன்வைக்கும் குற்றச்சாட்டுகளில் எந்தவித தர்க்கரீதியான விடயங்களும் இல்லை என பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் தலைமையகத்தில் கூடியே தமது பிரதிநிதிகள் கலந்துரையாடுவதாகவும் அதில் மறைப்பதற்கு ஒன்றும் இல்லை எனவும் பிரதமர் ஹரிணி கூறியுள்ளார். ஆகவே கட்சி தலைமையகத்தில் ஒன்று கூடி கலந்துரையாடுவதில் உள்ள தவறுகள் என்ன எனவும் பிரதமர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
අපිට බොහෝ වෙලාවට මෙතන එන චෝදනාව අපි පැලවත්තේ ඉඳගෙන තීන්දුව තීරණ ගන්න කියලා. මං හිතන්නේ ඒක ගැන අපි කවුරුවත් ඒක හංගන්න උත්සාහ කරන්නේ නැහැ. පැලවත්තේ තියෙන්නේ අපේ පක්ෂ කාර්යාලය. අපි හමු වෙන තැන. අපේ සංවාද සාකච්ඡා කරන තැන. අපේ ප්‍රතිපත්ති, අපේ දේශපාලනය සාකච්ඡා වෙන තැන. ඉතින් එතන මොකද්ද තියෙන වැරැද්ද?
இந்த நிலையில் எதிர்க்கட்சியினர் எந்தவித பொருத்தப்பாடுகளுமின்றி சமூகத்தில் மக்களை குழப்பும் வகையில் கருத்துக்களை தெரிவிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எந்தவித அரசியல் தர்க்கவியலும் இல்லாத கருத்துக்களுக்கு பதில் வழங்குவதில் சிரமப்படுவதாகவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய குறிப்பிட்டுள்ளார்.
කතානායකතුමනි, හරිම අමාරුයි ඒ ලොජික් එක හොයාගන්න. ඒ තර්කය හොයාගන්න. මොකද්ද මේ කරුණු අතර තියෙන සම්බන්ධතාවය මොකද්ද කියලා හොයාගන්න පුදුම දුෂ්කරතාවයක් තියෙනවා.
மாகாண சபை தேர்தலை நடத்துவது தொடர்பான சட்ட ஏற்பாடுகளை மீளாய்வு செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அதன்படி மாகாண சபை தேர்தலுக்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக சிறப்பு தெரிவுக்குழு ஒன்றும் நியமிக்கப்படும் என பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய வேளையில் இதனை தெரிவித்த அமைச்சர் மாகாண சபை தேர்தல் கட்டாயமாக நடத்தப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த தேர்தலில் எதிர்க்கட்சி தோற்கடிக்கப்படும் என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மாகாண சபை தேர்தலை நடத்துவது குறித்து தற்போது கலந்துரையாடப்பட்டு வருவதாகவும் நிச்சயமாக அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை நடத்தும் எனவும் சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு எதிராக எதிர்வரும் 21ஆம் திகதி எதிர்க்கட்சிகளால் முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ள பேரணி தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியுடன் தாம் கலந்துரையாடியதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பு தொடர்பில் தமது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் இந்த விடயம் தொடர்பில் அவர் பதிவிட்டுள்ளார். எதிரணிகளின் பேரணியில் இலங்கை தமிழரசுக் கட்சி பங்கேற்காது என்ற போதிலும் பேரணியின் நிகழ்ச்சி நிரல் மற்றும் தீர்மானங்கள் தொடர்பில் முக்கிய கட்சி என்ற அடிப்படையில் இலங்கை தமிழரசுக் கட்சிக்கு தெளிவுபடுத்தப்பட்டதாகவும் நாமல் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் மாகாண சபை தேர்தல் தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். ஏற்கனவே தாமதமாகியுள்ள தேர்தலை அரசியலமைப்பிற்கு அமைய விரைவுபடுத்துவது தொடர்பிலும் இலங்கை தமிழரசுக் கட்சியுடன் தாம் கலந்துரையாடியதாக நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாடு கொந்தளித்தாலும் இலங்கை தமிழர்களுக்கு விடிவு கிடைக்காது என இந்திய நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் நல்லூர் சங்கிலியன் பூங்காவில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போது அவர் இதனை குறிப்பிட்டார். எனினும் இலங்கையில் தமிழ் மக்களுக்கான உரிமையை பெற்றுக் கொடுக்க நினைத்தால் அது இந்தியாவினால் மட்டுமே சாத்தியமாகும் எனவும் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
முதலில் இந்தியா தலையிட்டது, பிறகு அமெரிக்கா தலையிட்டது, கடைசியில் ஐநா தலையிட்டது இனப்பிரச்சனையில். இதிலிருந்து நமக்கு ஒன்று தெரிகிறது, மூன்றாவதாக ஒரு சக்தி இது தலையிட்டே தீர வேண்டும் என்கிற தேவையை நமக்கு கற்பித்திருக்கிறது. இந்திய அரசை பகை சக்தியாக முன்னிறுத்தவில்லை. பேச்சுவார்த்தைக்கு அழைத்த போதும் சரி, அதற்கு முன்பும் சரி, அதற்கு பின்பும் சரி, IPKF வந்த நிலையிலும் சரி, அதை எதிர்த்து யுத்தம் நடத்திய போதும் சரி, இந்திய அரசை ஈழத் தமிழர்களுக்கு எதிரான ஒரு சக்தி என்று எந்த இடத்திலும் அவர் பதிவு செய்யவில்லை.
துப்பாக்கிச் சத்தமற்ற யுத்த களத்திற்குள் தமிழ் மக்கள் சிக்குண்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவிக்கின்றார். 2026ஆம் ஆண்டு பாதீட்டு திட்டத்திற்கு எதிராக வாக்களித்தமை தொடர்பில் ஊடகங்களுக்கு தெளிவுபடுத்திய போது அவர் இதனை குறிப்பிட்டார். யுத்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் உள்ளக ரீதியில் தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படும் என அரசாங்கம் வாய்ப்பேச்சாக கூறுகின்ற போதிலும் அதனை நடைமுறைப்படுத்துவதில் ஆர்வம் காட்டவில்லை எனவும் அவர் கூறியுள்ளார்.
இந்த அரசாங்கம் ஒரு ஜனநாயக மீறல்களை செய்து வருகிறது. கிராமப்புறங்களிலே இந்த இராணுவத்திற்கு முப்படைகளுக்கும் கூடுதலான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதை நாங்கள் இந்த வாசிப்பிலே நாங்கள் எதிர்த்திருக்கிறோம். ஆகவே மொத்தத்திலே இந்த அரசாங்கம் போன வருடம் நிதியை வடக்கிலே கூடுதலாக செலவழிப்பதாக சொல்லி ஒரு வேலையும் நடைபெறவில்லை. எங்களுடைய மக்களுடைய இனப்பிரச்சனை தீர்விலே இந்த அரசாங்கம் மக்கள் அக்கறை கொள்ளவில்லை. ஐநா தீர்மானத்தின்படி உள்ளக விசாரணையை செய்வதாக சொல்லியிருக்கிறார்கள். அதிலும் எங்களுடைய பிரச்சனை சார்பாக தீர்வை எட்டப்போவதாக சொன்னாலும் கூட இந்த அரசாங்கம் அதை கால நீடிப்பை பெறுவதற்கான வாய்ப்பை தான் கொண்டிருக்கிறது என்பதை நான் இங்கே குறிப்பிட வேண்டும். ஆகவே மொத்தத்திலே இந்த அரசு மக்களுக்கு சேவையாற்றுகின்ற, மக்களுக்கு தங்களுடைய அபிவிருத்தியை செய்வதாக வெறும் வாய்ப்பேச்சோடு சொல்லிக்கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைய எங்களுடைய அந்த எதிர்த்து வாக்களித்த ஒரு நிலைமையை நான் இங்கு எடுத்துக் கூற முடியும். எங்களுடைய மக்கள் இன்றைக்கு துப்பாக்கி சத்தம் இல்லாத ஒரு போருக்குள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
பெருந்தோட்ட மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் அரசியல்வாதிகள் பாதீட்டுக்கு ஆதரவாக வாக்களித்தமையை தொழிலாளர்கள் வரவேற்றுள்ளனர். பாதீட்டில் தொழிலாளர்களின் வேதன அதிகரிப்பு தொடர்பில் முன்மொழியப்பட்டுள்ள நிலையில் அதற்கு ஆதரவு தெரிவித்தமைக்காக தமிழ் பிரதிநிதிகளுக்கு மக்கள் தமது நன்றிகளை தெரிவித்துள்ளனர்.
மலேசிய மக்கள் சம்பளத்தை கொடுத்தபதே சந்தோஷம். நல்லா செய்தி இப்போ இடைக்காலத்து வந்து ஆதரவு கொடுத்துருக்காங்க. இப்போ நல்லா செய்தி தொடர்ந்து
மக்களுக்கு ஒன்று நல்லது நடக்கணும்னா அவங்க ஓட் பண்ணி தான் ஆகணும். மக்களுக்கு ஒன்று நல்லது நடக்குது, ஆகவே அவங்க ஓட் பண்ணிருக்காங்க. மக்களுக்கு நல்ல திட்டங்களுக்கு அவங்க ஆதரவளிக்க தான் வேணும்.
எதிர்கட்சி வந்து எங்களுக்கு ஏன் அந்த 200 ரூபா கொடுக்க வேணாங்குது? கட்டாயம் எல்லாம் ஒன்று கூடி எங்களுக்கு அந்த 200 ரூபா போட்டு கொடுத்தா ரொம்ப எங்களுக்கு சந்தோஷம். ஏன் எதிர்கட்சி எங்களுக்கு கொடுக்க வேணாம்னு சொல்லுது?
எதிர்கட்சிக்கு வந்து மிச்ச மனத்தாழ்வமா இருக்குது. என்னன்னு கேட்டால், ஏன் இந்த 200 ரூபா கவர்மெண்ட்ல இருந்து கொடுக்கணும், என்ன காரணத்தினால கொடுக்கணும், கவர்மெண்ட்டுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, கம்பெனிக்காரங்க தானே கொடுக்கணுங்கிற ஒரு எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. அவங்க நாங்கள் உண்மையாக கண்டிக்கிறோம். இருந்தாலும் எங்களுக்கு வந்து 1750 ரூபா சம்பளம் தருவேன்னு சொல்லி உறுதி கூறி பேசி முடிச்சதுக்கு நாட்டின் ஜனாதிபதி அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
2026ஆம் ஆண்டு பாதீட்டு முன்மொழிவு 118 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பாதீட்டின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பின் போது தமிழ் முற்போக்கு கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான மனோ கணேசன், பழனி திகாம்பரம், வேலுசாமி ராதாகிருஷ்ணன் மற்றும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் ஆகியோர் ஆதரவாக வாக்களித்தமை குறிப்பிடத்தக்கது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு தற்போது வழங்கப்படுகின்ற வேதனம் போதாது என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். Sooriyan வானொலியில் ஒலிபரப்பான விழுதுகள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போது அவர் இதனை தெரிவித்தார். அத்துடன் அவர்களுக்கு 2500 ரூபாய் வழங்கப்பட்டாலும் அது போதாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தேயிலை தோட்டங்கள் முன்னிருந்து பராமரிப்பு எந்த விதமான பராமரிப்பற்ற காடுகள் மண்டிய தேயிலை தோட்டங்களாகவே இன்றைக்கு இந்த தேயிலை தோட்டங்கள் மாறி இருக்கின்றது. அப்ப அதன் காரணமாக இதன் கீழ் பாரிய வீழ்ச்சியும் எதிர்கொண்டிருக்கின்றோம். அப்ப இந்த உற்பத்தி குறைகின்ற நிலைமையும் நாங்கள் எதிர்கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த உற்பத்தி குறைவதன் காரணமாக அப்ப தோட்ட கம்பெனிகள் தாங்களுக்கு தேவையான முறையில் அல்லது தொழிலாளர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு முடியாது போயிருக்கும். அப்ப அந்த ஒரு நிலைமை தொடர்ச்சியான நிலைமையாக இருந்தது. அப்ப இது சம்பந்தமாக கடந்த காலத்தில் இது கூட்டு உடன்படிக்கை, பல்வேறு உடன்படிக்கைகள் மூலமாக இவைகள் உயர்த்தப்பட்ட போதும் கூட இந்த கூட்டு உடன்படிக்கை கடந்த காலங்கள் சிதைவடைந்து போயிருக்கும். அப்ப அந்த சிதைவடைந்திருந்த நிலைமையில் தான் நாங்களும் சொன்னோம், நாங்கள் கூட சொல்லுகின்றோம், இன்றைக்கு இந்த 1750 ரூபாய் இல்ல 2000 அல்ல 2500 ரூபாய் கொடுத்தாலும் கூட போதாது. ஏனென்றால் வேறு எதுவும் இல்ல, 200 வருடங்களுக்கு மேலாக உழைக்கின்ற மக்கள்.
அத்துடன் மலையக மக்கள் அனைத்து வழிகளிலுமே முடக்கப்பட்ட மக்களாகவே வாழ்ந்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
அது மாத்திரமல்ல, 7 பரம்பரைகள் இந்த தேயிலை செடிகள், தென்னை செடிகள், ரப்பர் செடிகளுக்காக வேண்டி தங்களுடைய உரமாக்கிய பரம்பரை. அப்ப அந்த பரம்பரையினுடைய செயற்பாடுகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு சம்பள உயர்வும் கிடையாது, எங்களுக்கு ஒரு முகவரி கிடையாது, எங்களுக்கான ஒரு தனித்துவம் கிடையாது. எங்களை அனைத்து வழிகளிலும் முடக்கப்பட்ட மக்களாகவே இன்றைக்கு மலையக மக்கள் காணப்படுகின்றார்கள். அப்ப இந்த நிலைமையை மாற்றியமைப்பதை நோக்கமாக கொண்டு தான் நாங்கள் கடந்த வருடத்திற்கு முதல் வருடம் ஹட்டன் நகரத்தில் மலையக பிரகடனத்தை நாங்கள் செய்தோம். அப்ப அந்த மலையக பிரகடனத்தின் மூலமாக நாங்கள் எதிர்பார்த்தது வேறு எதுவுமல்ல, மலையக மக்கள் என்பது ஒரு தனித்துவமான மக்கள். அப்ப அந்த மக்களுடைய தனித்துவத்தை பேணி பாதுகாக்கின்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும்.
சிறுமி ஒருவர் கூரிய ஆயுதத்தினால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் ஒன்று கம்பளை மில்லகமுவ பந்தனவில பகுதியில் பதிவாகியுள்ளது. இந்த கொலை சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. சம்பவத்தில் பன்விலதென பகுதியைச் சேர்ந்த 16 வயதான சிறுமியே கொல்லப்பட்டார். அத்துடன் குறித்த கொலையை செய்ததாக சந்தேகிக்கப்படும் இளைஞனும் தனது உயிரை மாய்த்து கொண்டுள்ளதாக கூறப்படுகின்றது. தனிப்பட்ட தகராறு காரணமாக இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றிருக்கலாம் என காவல்துறையின் முதற்கட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
ஜம்மு காஷ்மீர் பகுதியில் உள்ள காவல் நிலையம் ஒன்றில் ஏற்பட்ட வெடிப்புச் சம்பவம் தொடர்பாக தற்போது விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த வெடிப்புச் சம்பவத்தில் குறைந்தது 9 பேர் உயிரிழந்ததுடன் சுமார் 32 பேர் வரை காயமடைந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காவல் நிலையத்தில் களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்த வெடிப்பொருட்களை தடயவியல் நிபுணர்களும் காவல்துறை அதிகாரிகளும் சோதனை செய்தபோது இந்த வெடிச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த வெடிப்பொருட்கள் ஹரியானாவிலிருந்து கைப்பற்றப்பட்டு ஸ்ரீநகர் பகுதியில் உள்ள குறித்த காவல் நிலையத்தில் களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்ததாகவும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வெடி சம்பவத்தில் காயமடைந்தவர்கள் ராணுவ மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த பகுதி பாதுகாப்பு படையினரின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
முன்னதாக வெடிச்சம்பவம் பதிவாகியுள்ள காவல் நிலையத்தை அண்மித்த பகுதிகளில் பல இடங்களில் ஒட்டப்பட்டிருந்த பயங்கரவாத அமைப்பொன்றின் சுவரொட்டிகள் காவல்துறையினரால் அகற்றப்பட்டுள்ளன. இதனூடாக முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்புகளின் போது குறித்த வெடிபொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. அத்துடன் வெடிபொருட்கள் மீட்கப்பட்டமை தொடர்பில் ஏற்கனவே சிலர் கைது செய்யப்பட்டிருந்ததாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முன்னதாக கடந்த வாரம் டெல்லியில் உள்ள செங்கோட்டையில் பாரிய வெடிச்சம்பவம் ஒன்று பதிவாகியது. இதன்போது 13 பேர் கொல்லப்பட்டனர். இந்த நிலையில் டெல்லி குண்டுவெடிப்பு தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பின்னணியில் பாரிய குழு செயற்படுவதாக கண்டறியப்பட்டுள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. ஜப்பானுக்கு பயணம் செய்வதை தவிர்க்குமாறு சீனா தமது பிரஜைகளுக்கு எச்சரித்துள்ளது. ஜப்பானின் புதிய பிரதமர் சானே தகைச்சி அண்மையில் தெரிவித்த கருத்துகளால் இரு நாடுகளுக்கும் இடையில் கருத்து முரண்பாடுகள் அதிகரித்துள்ள நிலையில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. முன்னதாக சீனாவினால் தாய்வான் தாக்கப்பட்டால் ஜப்பான் ராணுவ தலையீட்டை பரிசீலிக்கும் என்று ஜப்பான் பிரதமர் சானே தகைச்சி கூறியிருந்தார். அவரின் இந்த கருத்து சீனாவின் பீஜிங்கிலிருந்து கடுமையான பதிலடியை தூண்டியுள்ளதுடன் இரண்டு நாடுகளுக்கு இடையில் பதற்றங்களை அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் குறித்த இரண்டு நாடுகளும் பிராந்திய பயணத்தின் பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை எதிர்கொள்ள தயாராகி வருகின்றன.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
உள்ளூர் பெரிய வெங்காயத்திற்கு உரிய விலை நிர்ணயிக்கப்படாத நிலையில் தமது விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் சிரமம் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். நுவரெலியா பொருளாதார மத்திய நிலையத்தில் ஒரு கிலோகிராம் பெரிய வெங்காயம் 230 ரூபாய் முதல் 250 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. புறக்கோட்டை மொத்த விற்பனை நிலையத்தில் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோகிராம் பெரிய வெங்காயம் 155 ரூபாய் முதல் 160 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. இதேவேளை பூசணிக்காய் பயிற்சிகையில் ஈடுபட்டு வரும் விவசாயிகள் பூசணிக்காய்களை விற்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். தற்போது ஒரு கிலோகிராம் பூசணிக்காய் 20 ரூபாய் முதல் 50 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்டு வரும் நிலையிலேயே அவர்கள் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளனர்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
பங்களாதேஷ் ஏ அணிக்கும் ஹாங்காங் அணிக்கும் இடையிலான வளர்ந்து வருபவர்களுக்கான ஆசிய கிண்ண போட்டி தற்போது இடம்பெற்று வருகின்றது. இந்த போட்டி கட்டார் டோஹாவில் அமைந்துள்ள வெஸ்டர்ன் பார்க் சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்று வருகின்றது. குறித்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பங்களாதேஷ் ஏ அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இந்த நிலையில் துடுப்பாடும் ஹாங்காங் அணி 10.4 ஓவர்களில் 3 விக்கெட் இழப்பிற்கு 67 ஓட்டங்களை பெற்றுள்ளது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். அரசியல் தர்க்கமின்றி எதிர்க்கட்சிகள் கருத்துக்களை முன்வைப்பதாக பிரதமர் ஹரிணி தெரிவிக்கின்றார். மாகாண சபை தேர்தலுக்கான சட்ட ஏற்பாடுகள் தொடர்பில் ஆராய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. மாகாண சபை தேர்தல் தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியுடன் நாமல் ராஜபக்ஷ கலந்துரையாடியுள்ளார். தமிழ்நாடு கொந்தளித்தால் தமிழ் மக்களுக்கான தீர்வு கிடைத்துவிடாது என தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். ஜப்பானுக்கு பயணங்களை மேற்கொள்ள வேண்டாம் என தமது பிரஜைகளுக்கு சீனா அறிவுறுத்தியுள்ளது. இத்துடன் சூரியனின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைந்தன. எமது அடுத்த பிரதான செய்திகளை மாலை 6:30.